ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் வாங்கின ஒரு பொருளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள், எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு தேவைப்படும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். பாக்ஸை கையில் வாங்கும்போது என்ன இது வெயிட் கம்மியாக இருக்குதே, நம்ம ஆர்டர் போட்டால் ரெண்டுமே வந்திருக்குமா அப்படின்னு தான் யோசித்தேன். ஏன்னா வந்துட்டு ஒன்று வாங்கினா டெலிவரி சார்ஜ் இருந்தது, ரெண்டு வாங்கினா டெலிவரி சார்ஜ் இல்லை அப்படின்னு இருந்தது. அதனால் நான் ரெண்டு பாக்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். பாக்ஸை திறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பாக்ஸுமே உள்ளாடி இருந்தது. dental floss tooth pick இதோடைய பேர். இது வந்து பல்லுக்கு இடையில மாட்டிக்கிற சாப்பாடு எதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து டூத் ஸ்டிக் வச்சு எடுப்போம்ல, அதுக்கு பதிலாக தான் இது வந்திருக்கு. அந்த ஸ்டிக்குன்றது நம்ம பல்லு கடையில் குத்தும்போது நம்மளுடைய கேப் வந்து அதிகமாகி அந்த ஈருக்கும் பல்லுக்கும் இடையில ஓட்டை விழும். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த வந்து டூத் பிக் இப்படி கொண்டு வந்திருக்காங்க போல். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப மெலிசான ஒரு நூலில் தான் இதை பண்ணியிருக்காங்க. டூத் பிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்குல்ல, இந்த இது வந்து இதை விட ரொம்ப மெலிசானது. நம்ம ரெண்டு பல்லுக்கு இடையில விட்டு நம்மளை பல்லுக்கு இடையில இருக்க சாப்பாடு ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பாக்ஸில் வந்து 50 இருந்தது, ரெண்டு பாக்ஸில் 100. நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா ஒரு பாக்ஸில் எல்லாத்தையும் சூப்பராக அடுக்கி வச்சுட்டு மீறி இருந்ததை இன்னொரு பாக்ஸில் வச்சுட்டு அது வந்து தேவைக்கு நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் நீங்களும் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் புதுசாக தான் பார்த்தேன். இது நான் ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ரெண்டு பாக்ஸ் வந்து 100 டூத் பிக் இருக்குது. 212 ரூபாய் தான். உங்களுக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்ததும்.
வாங்கிட்டேன், ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.